வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். பாசிசம் வீழட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும் என்கின்ற முழக்கத்தோடு பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே eswarasamy valparai யில் பேசும் பொழுது மீண்டும் ஒரு ஆரிய திராவிட போர் தொடங்கிவிட்டது. மதவாத சக்திகளை முறியடிக்க சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக செயல்பட பொதுமக்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இது குறித்து சிறுபான்மை பெண்களிடம் கேட்டபொழுது,
நாடாளுமன்றத்தில் சிஏஏக்கு ஆதரவாக ஏடிஎம்கே இருந்தாங்க. எங்க எங்களோட இது சிஏஏ சட்டம் கொண்டு வந்தாங்க. எங்களை இது பண்ணி எங்களோட ஆதரவு கண்டிப்பாக ஏடிஎம்கே கிடையாது. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி அவங்க இது பேசிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து சிஏஏ சட்டம் கொண்டு வரதுக்கு காரணமே வந்து ஏடிஎம்கே தான். சிஏஓட ஆதரவு வந்து ஏடிஎம்கே வந்து முழுமையாக நின்று ஏடிஎம்கே இது பண்ணாங்க. அதனால என்றைக்குமே வந்து எங்களோட முஸ்லீம்ஸோட இது வந்து கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது. எங்களோட ஆதரவு என்றுமே வந்து சூரியனுக்கு தான் எங்களோட ஆதரவு. முஸ்லீம் கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சுதான் அவங்க என்ன பண்ணா தனியா நிக்கிறாங்க ஏடிஎம்கே. ஆனா என்றுமே வந்து பிஜேபிக்கும் எங்களோட ஓட்டு கிடையாது, ஏடிஎம்கே எங்களோட ஓட்டு கிடையாது.
அதிமுக முழுவதும் வாக்களித்து எங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டது. அந்த சட்டத்தை ஆதரித்து வாக்களித்து விட்டு தற்போது இஸ்லாமியர்களிடம் நாங்கள் தான் உங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று கூறுவதை எந்த இஸ்லாமியர்களும் நம்ப போவதில்லை. இவர்கள் இஸ்லாமியர்களை ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகி தனியாக தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இவர்களுடைய இஸ்லாமிய எதிர்ப்பு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூக மக்களும் புரிந்து கொண்டுள்ளனர். இனி எங்கள் வாழ்க்கையில் அண்ணா திமுகவுக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ கட்டாயம் ஓட்டு போட மாட்டோம். சிறுபான்மை மக்களின் காவலனாக இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு திமுக தான். எங்கள் ஓட்டு திமுகவிற்கு மட்டுமே என்று இஸ்லாமிய சகோதரிகள் கூறி வருவது ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்களிடம் அனல் பறக்கும் பிரச்சாரமாக எதிரொலித்து வருகிறது.
என்பதற்காக நீங்கள் எல்லாம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் எல்லாம் எதிர்வரும் முப்பது தினங்களுக்கு கண்டுஞ்சாத அனைத்து இல்லங்களுக்கும் சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி கழகத்தினுடைய சாதனை எல்லாம் எடுத்து சொல்லி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய அரசாக இருக்கக்கூடிய அந்த போக்கை எல்லாம் எடுத்து கூறி உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்து வெற்றி பெற செய்து எதிர்காலத்தில் உங்களோடு இருந்து பணியாற்றுவதற்காக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவராக இருந்து பணியாற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த தருணத்திலே அன்போடு கேட்டு, நிச்சயமாக valparai பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அது தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதத்திற்கு தேவைப்படுகின்ற உதவியாக இருக்க இருந்தாலும் சரி, இந்து மதத்தை சார்ந்த நண்பர்களுக்கு உண்டான உதவியாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வேண்டுகின்ற ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமுதாய மக்கள் கிறிஸ்துவ சமுதாய மக்களுடைய ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய தலைவர்களுக்கு அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உதயசூரியன் சின்னத்தை பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற செய்வதற்கு ஒரு முப்பது தினங்களுக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று ஒரு தருணத்திலே அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை இங்கே வரவேற்பு கொடுத்த வரவேற்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு தலைவர்கள் இருக்கின்றார். காலத்தின் அருமை கருதி அவர் ஒவ்வொரு பெயரையும் உச்சரிக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட எதிர்வரும் நாட்களில் என இருக்கிற நாட்கள் மிக குறைவு. அனைத்து பகுதி மக்களையும் நேரடியாக சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த ஒரு முறை சம்பிரதாயத்துக்கு அடிப்படையாக ஒரு வேட்பாளருடைய அறிமுக கூட்டமாக உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கின்றோம்.